வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். சமூக சேவை, பொது நலனில் வந்து அக்கறை செலுத்தக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த மேக்சிமம் இந்த கடகராசிக்காரங்க தான் வந்து அதிகமாக வந்து இருப்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டுடைய தலைவர்களை பார்த்திங்கன்னா முக்கியமாக நிறைய பேர் வந்து இந்த கடகராசி கடக லக்னத்தில் தான் பிறந்தவங்க. கடகராசி அதனால தான் வந்து தாயுள்ளம் கொண்ட ராசி அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. சரி, இப்போ மே மாத கிரக அமைப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்த்துக்கலாம். மே மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது மே ஏழாம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் மே பதினஞ்சாம் தேதி சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே பதினஞ்சாம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் மே பத்தொன்பதாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. அப்புறம் கடைசியாக வந்து மே இருபத்தி நாலாம் தேதி புத பகவான் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதில் வந்து முக்கியமாக வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கிரகங்கள் வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். எல்லா கிரகங்கள் வந்து வலது பக்கம் வந்தால் ராகு கேதுக்கள் வந்து இடது பக்கமாக வந்து வருவாங்க. அதனால தான் வந்து ராகு கேதுக்கள் வந்து ராகு கேதுக்கள் வந்து ரிவேர்ஸில் வந்து போவாங்க. அதனால தான் வந்து ராகு பகவான் வந்து கும்பத்துக்கு வரார், கேது பகவான் வந்து சிம்மத்துக்கு வந்து போகிறார். ராகு கேதுக்களும் வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால குரு பகவானும் வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே வந்து நல்ல மாற்றமோ கெட்ட மாற்றமோ ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். சரி, இப்போ எப்படி இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் பகவான் வந்து வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். யோகாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். கடகராசிக்காரங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து நீச்சம் அப்படின்னாலுமே வந்து கூடையே வந்து சந்திரன் இருக்கிறதுனால நீச்ச பங்கம் வந்து அடைஞ்சிருவார். அப்போ செவ்வாய் வந்து பலம் அடைஞ்சிருவார். யோகாதிபதியும் ராசியாதிபதியும் இணையிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். கூட வந்து உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து ஆள் இருக்கும், பாதுகாப்பாக இருப்பீங்க.
எப்பவுமே வந்து ஒரு கிரகம் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது அதோடைய காரகத்துவத்தையும் கொடுக்கும், ஆதிபத்திய விசேஷத்தையும் வந்து கொடுக்கும். ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடம்னா இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வந்து குறிக்கக்கூடியது. அந்த அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு நடக்கும். குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. மன மகிழ்ச்சி வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா மன மகிழ்ச்சி குறிக்கிறது வந்து ஐந்தாம் அதிபதி தான். அப்புறம் எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை அப்படிங்கிறதும் வந்து ஐந்தாம் அதிபதி கொடுக்கறதான். ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு உள் உணர்வுகள் வந்து சொல்லும் இல்லைங்களா, இந்த விஷயம் நடக்க போகுது, இது இது வந்து நடக்காது, இது வந்து நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லக்கூடியதான் வந்து அந்த உள் உணர்வுகள். அதுதான் வந்து ஐந்தாம் அதிபதி வந்து ஏற்படுத்துறது. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கும்போது அந்த பலனை எல்லாமே வந்து கட்டாயம் கொடுப்பார். பத்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கறனால தொழில் சார்ந்த விஷயத்திலையும் வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். தொழிலில் வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொடுக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலுமே வந்து பத்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஆதாயம், இம்ப்ரூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து கிடைக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து மே பதினஞ்சாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னா, ஐந்தாம் பார்வையாக வந்து நான்காம் வீட்டை வந்து பார்ப்பார், ஏழாம் பார்வையாக வந்து ஆறாம் வீட்டை வந்து பார்வை செய்வார், ஒன்பதாம் பார்வையாக வந்து எட்டாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அதாவது பொருளாதார ஸ்தானங்களை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால இனிமே வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக வந்து கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு ஈடுபாட்டை கொடுக்கும், ஒரு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு மைண்ட் செட்டை வந்து கொடுக்கும். தொழில் மேலே வந்து ஒரு அக்கறையை ஏற்படுத்தும், பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். ஒரு சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஒரு சில கடகராசிக்காரங்களுக்கு இடம் மாற்றங்களும் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு இடம் மாற்றங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து வேலையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால உத்தியோகம் பார்க்குறவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால சுக மேன்மைகள் வந்து ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அவர் போனாலுமே வந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல வந்து சுபகிரகம் ஒன்று வந்திருக்கிறதுனால நீங்கள் படுத்தீங்கன்னா நிம்மதியான ஒரு தூக்கம் வந்து வரும், ஒரு நிம்மதி வந்து இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானன்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு வந்து குரு பகவான் வர்றதுனால ஒரு படுக்கையில் வந்து ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். அதுக்கப்புறம் வந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் வீட்டையும் வந்து குரு பகவான் வந்து பார்க்கறதுனால சுக மேன்மைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். சூரியன் வந்து தனாதிபதியாக இருந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதும் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதும் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு தான். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் இருக்காது. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு வருமானம், ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தனாதிபதி வந்து எப்பவுமே லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ராசிக்கு சுகாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாகிஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அந்த இடத்துல வந்து அவர் உச்சபலம் வந்து அடைகிறார். சுகாதிபதி லாபாதிபதி வந்து உச்சபலம் அடைகிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். தாயார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். அவரே பதினொன்றாம் அதிபதியாக இருந்து ஒன்பதாம் இடத்துல உச்சபலம் அடைகிறதுனால மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயங்கள், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. மெயினாக வந்து மூத்த சகோதரிகள் மூலிமா தான் வந்து அதிக சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் ஒன்பதாம் இடத்துல உச்சபலம் அடைகிறதுனால மூத்த சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு போயிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய வம்பு வழக்குகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருந்தார். அப்படிங்கும்போது கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை மூலிமா வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயத்துலையும் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாமே வந்து முற்றிலும் விலகி ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் பார்க்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வரன் அமைஞ்சு திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, பெரியவங்கள் மூலிமா வந்து ஒரு சப்போர்ட் கிடச்சி அந்த திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நல்ல கிரக அமைப்பு வந்து கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. கடகராசிக்காரங்க வந்து எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துக்கு வந்து கேது பகவானும் எட்டாம் இடத்துக்கு ராகு பகவானும் வர்றதுனால யாரையுமே வந்து அந்நிய மொழி பேசுகிறவங்க, அந்நிய மதத்துக்காரங்களை நம்பி பெருசாக வந்து எதுலேயுமே வந்து இறங்காமல் இருங்க.
அப்புறம் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் வாக்குறுதி விஷயத்தில் எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. மற்றபடி வந்து யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பலமாக இருக்கிறார். அப்புறம் வந்து தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து பத்தாம் பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது எல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. மே மாத கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்கிறதுனால அதிகப்படியான யோக பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.